இப்போ போனார் லண்டனுக்கு, போயிட்டு வர்றாரு. எதுக்கு இவங்க கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், சார் எடப்பாடி உங்களை வெளிநாட்டில் முதலீடு ஈர்த்துட்டேன்னு பொய் சொல்கிறீங்க, அதனால் வெள்ளை அறிக்கை கேட்குறாரு அப்படின்னா வெள்ளை அறிக்கை கொடுக்குறது வழக்கம் இல்லைங்கிறாரு. இந்த வீடியோவை பாருங்கள்.
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவாக.
வெள்ளை அறிக்கை கொடுக்குறது வழக்கம் இல்லைன்னு முதலமைச்சராக சொல்கிறாரு. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்கிறாருன்னு இந்த வீடியோவை பாருங்கள்.
நாங்கள் திரும்ப திரும்ப சட்டமன்றத்திலே கேட்டோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலேயே சட்டமன்றத்தில் இருந்து கேட்டோம், என்ன முதலீடு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை வைக்குங்க. ஆக எங்கிருந்து முதலீடு, எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று திரும்ப திரும்ப கேட்டோம். பதில் கிடையாது.
ஆக எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்ககிட்ட இருந்து வெள்ளை அறிக்கை கேட்டவ இன்றைக்கி அவரே வந்துக்கிட்டு ஊர் சுற்றிட்டு வந்த உடனே வெள்ளை அறிக்கை கேட்டால் அதெல்லாம் வழக்கம் இல்லை என்று எப்படி வந்து போய் பொய் சொல்கிறார் ஸ்டாலின் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது எலெக்ஷன் வரலாம். திமுகவை அடிச்சுக்கிற ஆடு கிடையாது. எலெக்ஷன் வந்துட்டால் திமுக தொண்டர்களை அடிப்பதற்கு ஆள் இல்லை. அப்போ ஏன் மண்ணை கவுனீங்க? தொண்ணூற்றி இதில் தொண்ணூத்தொன்னுலலாம் எதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் உங்கள் திமுக காரனை அடிக்க ஆள் இல்லைன்னீங்களே? உங்கள் திமுக காரன் தொண்ணூத்தொன்னில் என்னத்தை கிழிச்சான்? உங்கள் திமுக காரன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னத்தை கிழிச்சான்? எம்ஜிஆர் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரை உங்கள் திமுக காரன் பெரிய அடிச்சுக்க ஆள் இல்லை நீங்களே, என்னத்தை கிழிச்சான்? இன்றைக்கி சரியான ஆள் இல்லை, கள்ள ஓட்டை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ஸ்டாலினுக்கு சொல்கிறது, பார்த்து பேசுங்க, முதுகை திரும்பி பார்த்து பேசுங்க.